ஹாய் எவ்ரி ஒன், நீங்கள் ஐடி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடிபிஸுங்கிற ETF வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். அதிக பேர் வந்து ஐடியில் வேலை செய்யலாம், இல்லைனா வந்து ஐடியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவங்களுக்கு வந்து தோணியிருக்கும். ஸோ அதில் வந்து எந்த ஃபண்டை எங்கே வாங்குறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதிக குழப்பமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிஃப்டி ஐடிபிஸில் வந்து பார்த்திங்கன்னா 10 ஃபண்டு இருக்குது. ஸோ இதில் ஃபில்ட்ரு பண்ணி வாங்கணுன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டான டாஸ்க்குங்கிறதுனால நீங்கள் வந்து ஐடிபிஸ்லேயே டேரெக்டாக வந்து முதலீடு பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 இயர்ஸ் ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா 86.50% வந்து கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இடிஎஃப்பை பொறுத்தவரை லாங் டேர்மில் ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் ஹோல்ட் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு வந்து ரிட்டர்ன் வந்து தரும். ஸோ வந்து இந்த ஃபண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2020ல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 0.22 வந்து கிட்ட வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 10 பங்குகள் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு டாப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஃபோசிஸில் தான் 29% வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் 100 ரூபா போடுறீங்கன்னா அதில் 29 ரூபா வந்து இன்ஃபோசிஸ்க்கு போகும், 21 ரூபா வந்து டிசிஎஸ்க்கு போகும். இதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பங்குலேயும் வந்து பிரித்து பிரித்து வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் போயிட்டுருக்கு IT companies எல்லாமே. ஏன்னா ஏகப்பட்ட ப்ராஃபிட் புக்கிங்கு, க்ரோத் இல்லாததுனால. பட் ஃப்யூச்சரில் நல்லா க்ரோத் இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. பட் இதை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்களும் வந்து செக் பண்ணிவிட்டு ஐடிபிஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நீங்கள் 6 மாதம் 7 மாதத்துக்கு பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து பண்ணாதீங்க. குறைஞ்சபட்சம் 1.5 இயர் இல்லை வந்து 3 வருஷம் பண்ணுறீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூட்டபுளான ஒரு பங்காக வந்து இருக்கும். Friends, thank you so much.